Happy Pongal to everyone. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பொங்கல் வந்து சூப்பராக வந்திருக்குங்க. எனக்கு நினச்சே பார்க்கல. நம்ம போட்ட அந்த வெல்லமாகட்டும் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்துச்சு. எனக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாச்சு. ரைஸும் பருப்பும் வெந்து வரும்போது நான் கொஞ்சம் அதிகமாக விட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஃபினிஷிங் வந்து எண்டில் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கோன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், அப்பளம், ஊறுகாய், தயிர், வடை அண்ட் சக்கரை பொங்கல், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், ரசம், கோவக்காய் பீன்ஸ் பொரியல் அண்ட் அப்பளம். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட ஃபுல் ரெசிபி எல்லாமே வந்து பிக் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் போய் பார்த்துக்கோங்க. ஸோ பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். நீங்கள் என்ன ஸ்பெஷலாக சமைச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன்.